உச்ச நீதிமன்றம் நேற்று தீர்ப்புல என்ன சொல்லுது? நீங்க போட்ட தனிநபர் கமிஷன் செல்லாது, வீட்டுக்கு போ. நான் சொன்னா தப்பு. ஆனா சொல்லி இருக்கிறது யாரு? Supreme court. அந்த ஒரு நபர் கமிஷன் செல்லாது, நீங்க போட்ட எஸ்ஐடி செல்லாது, இது வரைக்கும் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? சுப்ரீம் கோர்ட் எழுப்பி இருக்கின்ற கேள்விகளுக்கு இந்த அரசாங்கம் பதில் சொல்லுமானால் அதன் அடிப்படையிலேயே ஸ்டாலின் அரசை டிஸ்மிஸ் செய்து விட முடியும். அவங்க என்ன கேட்டிருக்காங்க? நாற்பத்தி ஓரு பேருக்கு ராத்திரி மூணு நாலு மணி நேரத்துக்குள்ள போஸ்ட்மார்ட்டம் பண்ணாராம். இங்க இவ்வளவு பேர் இருக்கோம் நம்ம. நானும் முப்பத்தி ஆறு வருஷமா பிஜேபியில மா மாவட்ட தலைவர், அதுக்கு மேற்பட்ட பொறுப்புல இருக்கேன். எத்தனையோ பேர்கிட்ட கெஞ்சி கேட்டிருக்கோம் நம்ம. அது அஞ்சு மணிக்கு போஸ்ட்மார்ட்டம் ஆரம்பிச்சா ஆறு மணிக்கு நீங்க பாடியை கொடுத்துட்டீங்கன்னா நல்லதுன்னு. எங்கேயாவது இங்க இவ்வளவு பேர் காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க இருக்காங்க கொஞ்சம் பேர் கரூர்ல இல்லைனாலும் இங்க இருக்காங்க. என்ன நாம பண்ணி கொடுங்கன்னு கேட்டா அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு செஞ்சு கொடுக்குறாங்களா போஸ்ட்மார்ட்டம்? பண்ணல. ஆனா இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில, மக்கள் விரோத ஆட்சியில, பிணந்திண்ணி ஆட்சியில ஒரே ராத்திரில நாற்பத்தோரு பேர் என்ன சொல்றாங்க? நாற்பத்தோரு பேரும் செத்து தான் வந்தாங்க. நானா சொல்லியிருக்கேன். சுப்ரீம் கோர்ட் கேள்வி எழுப்பியிருக்கு, நீ நாற்பத்தோரு டேபிள் போட்டு அறுத்தியா பணத்தான்னு கேட்டிருக்கா இல்லையா உச்ச நீதிமன்றம்? உச்ச நீதிமன்றம் நேற்று தீர்ப்புல என்ன சொல்லுது? நீங்க போட்ட தனிநபர் கமிஷன் செல்லாது, வீட்டுக்கு போ. நான் சொன்னா தப்பு. ஆனா சொல்லி இருக்கிறது யாரு? Supreme court. அந்த ஒரு நபர் கமிஷன் செல்லாது, நீங்க போட்ட எஸ்ஐடி செல்லாது, இது வரைக்கும் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? சுப்ரீம் கோர்ட் எழுப்பி இருக்கின்ற கேள்விகளுக்கு இந்த அரசாங்கம் பதில் சொல்லுமானால் அதன் அடிப்படையிலேயே ஸ்டாலின் அரசை டிஸ்மிஸ் செய்து விட முடியும். அவங்க என்ன கேட்டிருக்காங்க? நாற்பத்தி ஓரு பேருக்கு ராத்திரி மூணு நாலு மணி நேரத்துக்குள்ள போஸ்ட்மார்ட்டம் பண்ணாராம். இங்க இவ்வளவு பேர் இருக்கோம் நம்ம. நானும் முப்பத்தி ஆறு வருஷமா பிஜேபியில மா மாவட்ட தலைவர், அதுக்கு மேற்பட்ட பொறுப்புல இருக்கேன். எத்தனையோ பேர்கிட்ட கெஞ்சி கேட்டிருக்கோம் நம்ம. அது அஞ்சு மணிக்கு போஸ்ட்மார்ட்டம் ஆரம்பிச்சா ஆறு மணிக்கு நீங்க பாடியை கொடுத்துட்டீங்கன்னா நல்லதுன்னு. எங்கேயாவது இங்க இவ்வளவு பேர் காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க இருக்காங்க கொஞ்சம் பேர் கரூர்ல இல்லைனாலும் இங்க இருக்காங்க. என்ன நாம பண்ணி கொடுங்கன்னு கேட்டா அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு செஞ்சு கொடுக்குறாங்களா போஸ்ட்மார்ட்டம்? பண்ணல. ஆனா இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில, மக்கள் விரோத ஆட்சியில, பிணந்தின்னி ஆட்சியில ஒரே ராத்திரில நாற்பத்தோரு பேர் என்ன சொல்றாங்க? நாற்பத்தோரு பேரும் செத்து தான் வந்தாங்க. நானா சொல்லியிருக்கேன். சுப்ரீம் கோர்ட் கேள்வி எழுப்பியிருக்கு, நீ நாற்பத்தோரு டேபிள் போட்டு அறுத்தியா பணத்தான்னு கேட்டிருக்கா இல்லையா உச்ச நீதிமன்றம்?